வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல bangladesh பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். bangladeshோட ராணுவ தளபதி ஜெனரல் வக்கார், இவரை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கோம். அவர் ஒரு பக்கம், இவர் அப்பாயிண்ட் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா அவர்கள். ஸோ ஷேக் ஹசீனாவுடைய ஆதரவாளர்ன்றதை தாண்டி ஷேக் ஹசீனாவுடைய இவர் ஒரு சொந்தக்காரர் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அவருக்கு கவுண்டராக இன்னொரு அதிகாரியை கொண்டு வந்து ஒரு இராணுவ புரட்சி மாதிரி ஏதாவது பண்ணணுன்ற பிளான்லாம் முன்னாடி போயிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ட்ரம்ப் வந்த சூழ்நிலை, பிறகு கம்ப்ளீட்டாக அந்த சுச்சுவேஷன் மாறினதையும் நம்ம பார்த்தோம். இப்போ அவர் வந்து ஒரு முக்கியமான ஈவெண்ட் ஒன்று, அந்த ஈவெண்ட்ல ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. பேட்டின்றதை விட ரதர் அவர் ஒரு பேச்சு ஒன்று கொடுக்குறாரு. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பில்கானா அப்படின்ற இடத்துல 2009 பில்கானான்ற இடத்துல பிடிஆர்னு சொல்லக்கூடிய bangladesh ரைஃபிள்ஸில் ஒரு மிகப்பெரிய கலகம் வந்து ஒன்று வெடிச்சது. ஒரு இன்டர்னலாக அவங்களுடைய மியூட்டினி ஒன்று ஆச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான இராணுவ அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், பல வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். இராணுவத்துக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை வந்து பிறகு பிடிஆர் bangladesh ரைஃபிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த படைப்பிரிவை கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணாங்க. டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இப்போ பிஜின்னு சொல்லக்கூடிய பார்டர் கார்ட்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த பிடிஆர் ட்ராஜடியை வருஷம் வருஷம் இவங்க வந்து அந்த நினைவு நாளை வந்து அனுசரிப்பாங்க. அந்த நினைவு நாள் அன்னைக்கு ஜெனரல் வக்காருல் ஜமான் ஒரு முக்கியமான இதை பேசியிருக்கார். அது அதோட சாராம்சம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாட்டோடைய சுதந்திரத்துக்கும் இறையாண்மைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரதை நான் உணர்றேன். உள்ளுக்குள்ளே நீங்கள் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை நீங்கள் தாக்கிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறது இதற்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அதில் தெளிவான ஒரு சென்டென்ஸ், அவர் வார்த்தை அப்படியே நம்ம பார்க்கலாம். I am warning you, you cannot say later I didn't warn you. நான் உங்களை எச்சரிக்கிறேன், நாளைக்கு நான் உங்களை எச்சரிக்கலைன்னு நீங்கள் என்ன சொல்லக்கூடாது அப்படின்றத. எதுக்கு எச்சரிக்கிறாரு, யாருக்கு எச்சரிக்கிறான்றதை அனாலிசிஸில் பார்ப்போம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து காக்ஸ் பஜாரில் இருக்கக்கூடிய ஒரு விமானப்படை தளத்தில் ஒரு தாக்குதல் நடந்ததை நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அது கம்ப்ளீட்டாக யூனிஸ் அரசாங்கத்தால் மூடி மறைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னோம். அரசாங்கத்தோடைய, அதாவது இந்த இம்போர்ட்டட் ப்ரொஃபஸருடைய இவருடைய ட்ரால் ஃபேக்ட் செக் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவிலியன் கொல்லப்பட்டார், இன்னும் சில பேர் கடுமையான காயங்களோடு இருக்கிறாங்க அப்படின்றது தான். ஆனால் உண்மை அது கிடையாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை தான் இங்கே இராணுவ தளபதியும் சொல்கிறாரு. காக்ஸ் பஜாரில் இருக்கக்கூடிய bangladesh விமானப்படையில் நடந்த தாக்குதல் வந்து சரி கிடையாது.
நீங்கள் உங்களுடைய கோபத்தை இராணுவத்து மேலே காமிக்காதீங்க, எங்களுக்கு உதவியாக இருங்க, எங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணுங்க, உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் எங்களை தாக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இது யார் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா bangladesh ஓடைய இராணுவ தளபதி மக்களுக்கு சொல்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேசத்தோட ஒருமை மட்டும்தான், ஒருமைப்பாடு மட்டும்தான் என்னுடைய முக்கியமான குறிக்கோள், இதற்காக தான் நான் இருந்தேன். இதன் பிறகு எனக்கு பெரிய ஆஸ்பிரேஷன்ஸ் எதுவும் கிடையாது, நான் பதவிக்கு வரணும், நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் சீஃப் அட்வைசர் யூனிஸ் கிட்ட பேசினேன், தேர்தல் டிசம்பரோ இல்லை டிசம்பருக்கு முன்னாடியோ நடத்த முடிக்கப்பட வேணும். இந்த தேர்தல் ஒரு நேர்மையான, ஒரு சார்பற்ற நேர்மையான முறையில் நடத்தப்படக்கூடிய தேர்தலாக இருக்கணும். Stability is my only priority. இந்த நாட்டோடைய ஒருமைப்பாடு மட்டும்தான் என்னுடைய ஒரே ப்ரையாரிட்டி, எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. 7-8 மாதமாக காலமாக இதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். I had enough. நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லைன்றதை தெள்ளந்தெளிவாக அவர் வந்து சொல்கிறாப்புல. கிரிமினல்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரீயாக வெளியில் குற்றங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, யார் கட்டுப்பாட்டுக்கும் வரல. கிரிமினல்ஸ் அப்படின்றது அவர் ஜிகாதீஸை சொல்கிறார், கிரிமினல்ஸ் மற்றும் ஜிகாதீஸை சொல்கிறார். இவங்கெல்லாம் ஃப்ரீயாக என்ன வேணால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த அக்கௌண்டபிலிட்டியுமே எந்த ஒரு சட்டம் ஒழுங்குமே இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியல. இது ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்குது, அவங்க இதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உச்சபட்சமாக நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, உங்களை நான் எச்சரிக்கிறேன், நாளைக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்போது அன்னைக்கு நீங்கள் எச்சரிக்கலைன்னு சொல்லக்கூடாது, என் மேலே தவறு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, ஐ ஹேட் எனஃப், பொறுத்தது போதும் அப்படின்றது தான் அதற்கான ஒரு தெளிவான பொருள். மூணாவது என்ன அப்படின்னு எடுத்தீங்கன்னா, டிசம்பருக்குள்ள தேர்தல் நடத்தி ஆகணும். அந்த தேர்தல் அப்படின்றது ஒரு ஃப்ரீ, ஃபேர் அண்ட் இன்க்ளூசிவ் எலெக்ஷனாக இருக்கணும்னு சொல்லி இந்த மூணு வார்த்தைக்கு ஒரு மிக முக்கியமான அர்த்தம் இருக்குது. எந்த கட்டாயமின்றி தேர்தல் நடத்தணும், எந்த விதமான பாகுபாடும் இருக்கக்கூடாது, இன்க்ளூசிவான ஒரு தேர்தலாக இருக்கணும் அப்படின்றது. இன்க்ளூசிவான எல்லா கட்சிகளும் அதில் போட்டி போடணும் அப்படின்ற போது இன்க்ளூசிவ்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, இப்போ அவர் யாரை எச்சரிக்கிறார்? அவர் எச்சரிக்கிறது யாரும் கிடையாது, இந்த இம்போர்ட்டட் அரசாங்கமான யூனிஸ் அரசாங்கத்தையும் அந்த கூட அடிப்பொடிகளாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய அட்வைசர்ஸ், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் மட்டும் இல்லாமல் இவங்க ஆதரிக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எலிமெண்ட்ஸ், ஜிகாதிகள், இவங்களை வந்து அவர் கடுமையாக எச்சரிக்கிறார். மக்கள்கிட்ட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசத்தோடைய இறையாண்மை அப்படின்றது மிகப்பெரிய அச்சுறுத்தல்ல இருக்கு.
ஒரு எச்சரிக்கை அப்படின்றது ஒரு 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 பேஸ் வேணும். இந்த காரணத்துக்காக நான் எச்சரிக்கிறேன்னு நீங்க சொல்லணும். அந்த காரணம் அவர் என்ன சொல்றாருன்னா, தேசம் துண்டா போயிடும், ஒரு சிவில் வார் சினாரியோ இருக்குன்றத அவர் மறைமுகமா சொல்றார் மக்களுக்கு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன், யார் என்ன வேணா பண்ணிட்டு இருக்காங்க, சட்டம் ஒழுங்குன்றது கிட்டத்தட்ட இல்லாமையே போயிருச்சு. இதே நிலைமை போயிட்டு இருந்துச்சுன்னா bangladesh வந்து ஒன்னா இருக்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும் அப்படின்றதான் அவருடைய ரெண்டாவது. மூணாவது, I have had enough. இந்த 6, 8 to 8 மாத காலம் நாங்கள் வந்து தாக்கு பிடிச்சதுல இதுக்கு மேலே எனக்கு பொறுமை கிடையாது, நான் ஏற்கனவே இப்போ அந்த எல்லையை வந்து நான் தாண்டிட்டேன் அப்படின்ற வார்த்தையுமே அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. இப்போ இந்த பேச்சில் நாலாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, stable election, free fair and inclusive election அப்படிங்கிறாரு. ஃப்ரீ ஃபேர் எல்லாருக்குமே தெரியும், எந்த விதமான ஒரு தடையின்றி ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஒரு தேர்தல் நடக்கணும். பட் இன்க்ளூசிவ்னு ஒரு வார்த்தை சொல்றாரு பார்த்தீங்களா, அங்கே தான் அவர் மீன் பண்றது அவாமி லீகும் இந்த தேர்தலில் போட்டி போடணும் அப்படின்றது தான் அவருடைய இது. ஸோ ஓகே, இந்த எச்சரிக்கைக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு மேலே நீங்கள் இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசாங்கத்தோட மிக முக்கியமான தூண்கள் என்ன அப்படின்றது பாருங்க. எக்ஸ்டர்னலாக எடுத்தீங்கன்னா நீங்கள் இராணுவம், நாட்டுக்குள்ள உள்துறையை எடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் காவல்துறை. காவல்துறையில் நமக்கு அங்கிருந்து வரக்கூடிய நேரடி செய்திகள் வச்சு பார்த்தீங்கன்னாலும் இன்னமும் பல ஆயிரம் ஸ்டேஷன்ஸில், போலீஸ் ஸ்டேஷன்ஸில் காவல்துறையினர் இன்னும் பணிக்கு சேரவே இல்லை. அங்கே வரத்துக்கே பயப்படுறாங்க. ஏன்னா யார் கண்ட்ரோலில் நாடு இருக்குது அப்படின்னே தெரியல. ரெண்டாவது, அவங்களுடைய துணை இராணுவ படை, அவங்களுக்கும் இராணுவத்துக்கும் குள்ளேயே நிறைய பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. துணை இராணுவத்துக்குள்ள ஒரு ரேடிகலைஸ்டான ஒரு லாட், அவங்க ஒரு மாதிரி ஒரு பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தேச பாதுகாப்பு சம்மந்தப்பட்டு பார்க்கக்கூடியவங்க அவங்க ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது மிக முக்கியமாக இருக்கிறது ஜுடிஷியரி, உங்களுடைய நீதிமன்றங்கள். அதுதான் ஒரு காமன் மேனோடைய கடைசி கதவுன்னு நம்ம சொல்லுவோம். நீதிமன்றங்கள் இன்னைக்கு செயலிழந்து இருக்குது. உதாரணத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய இஷ்கானுடைய ஒரு துறவி, அவரை கைது செய்து தேச பாதுகாப்பு தடை சட்டங்கள் கீழே அவங்களை கைது செய்து வைக்கும்போது அவருக்காக ஒரு லாயராக ஆஜராக முடியல. அப்சல் கசா போன்ற கொடுமையான தீவிரவாதிகளுக்குமே இங்கே லாயர்ஸ் இருந்தாங்க, ஆர்கியூ பண்ணி அந்த ஒரு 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 தீர்ப்பை தான் நீதிமன்றம் ஒன்று கொடுத்தாங்க, வாதம் பிரதிவாதம் ரெண்டுத்தையும் கேட்டுட்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் சிஸ்டமும் கம்ப்ளீட்டாக ஃபெயிலாக இருக்குது. நாலாவது, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் லீடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பசங்க ஜெயில் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி இந்த 5 பேரை விட்டுரு, இந்த 10 பேரை விட்டுரு, உல்ஃபா தீவிரவாதிகள், ஹிஸ்புத் தஹ்ரீர் அமைப்பை சேர்ந்த தீவிரவாதிகள், எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு, கன்விக்டட் கிரிமினல்ஸ், அதாவது சட்ட நீதிமன்றங்களால் பேகம் கலிதா ஜியா அவர்கள் ஆட்சியில் இருந்த போதும் சரி, ஷேக் ஹசீனா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோதும், இந்த ரெண்டு பேர் ஆட்சியில் இருந்தபோது தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகள்லாம் இன்னைக்கு ஃப்ரீயாக வெளியில் நடமாடிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ரீ ரன் அப்படின்றது இருக்கு. இதுக்கு மேலே பொறுத்து நாம் போக முடியாது அப்படின்றது தான் யூனிஸ் அரசாங்கத்துக்கு இவங்க கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. இங்கே இப்போ அந்த லா அண்ட் ஆர்டருடைய கணிசமான பொறுப்பு அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுமே இந்த இடத்துல ஒரு பெரிய இருக்காங்க. இது எங்க ஏன் இப்போ வக்கார் இப்போ ஏன் பேசுறாரு, அவ்வளோ பெரிய ஒரு தேசப்பற்றாளரானா? அது ஒரு தேசப்பற்றாளராக இருந்தாலும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, வக்கார் அவர்களை தூக்கி அடிச்சுட்டு வேற ஒரு ரேடிகலைஸ்டான ஒரு இராணுவ தளபதியை கொண்டு வரதுக்கான ஒரு பின்புலத்தில் ஒரு வேலை நடந்துச்சு. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசணும். அதுவுமே இவரை வந்து இப்போ வந்து தூண்டியிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ பேகம் கலிதா ஜியா அவர்கள் மற்றும் அவருடைய சன் தாரிக் ரெண்டு பேருமே இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்காங்க, இன்னொருத்தர் வந்து லண்டன்ல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் மூலியமா அவங்க கட்சியோடைய ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நடக்குது. அவர் தொண்டர்கள் கிட்ட பேசுறாங்க, தேர்தலுக்கு தயாராகுங்க, வன்முறையில ஈடுபடாதீங்க, வெளியில் இருக்கக்கூடிய சக்திகள் நம்ம நாட்டில் இப்போ நிறைய ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தேர்தலில் நம்ம ஜெயிக்கக்கூடிய வேலையை பார்க்கணும் அப்படின்றத அவங்க இப்போ அவசர அவசரமாக ஒரு மீட்டிங் போட்டு சொல்றாங்க. ஸோ அந்த கட்சி இப்போ தேர்தலுக்கு தயாராகுது. அவாமி லீக் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆகிற மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும், சமீபத்தில் ஒரு 2 நாள் முன்னாடி அங்கே நடந்த ஒரு பார் கவுன்சில் தேர்தலில் அவாமி லீக் கட்சி வந்து ஒரு பெரும்பான்மையான வெற்றியை பெறுது. சின்ன பார் கவுன்சில் தானே அப்படின்னு பார்த்தா கூட உங்க பொலிட்டிக்கல் ஃபீலர்ஸ் என்ன அப்படின்றது கிடைக்குது. இதே சமயம் இந்த மாணவர்கள் போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டு அந்த சோகால்டு மாணவ தலைவர்களில் 2 பேர் அவங்களுடைய அட்வைசர் பதவியை விட்டு, அதாவது மந்திரி பதவியை விட்டு வெளியேறி இருக்காங்க. இவங்க வெளியேறினவங்க தெள்ளந்தெளிவா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி அதற்குண்டான வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்குறோம். யூனிஸ் இதுக்கு மேலே தன்னுடைய இதை மாற்றி காட்டி இப்போ மாணவர் சப்போர்ட்டுமே யூனிஸ்க்கு கம்மியாயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாரும் சீக்கிரம் எப்படியாவது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை ஜெயிச்சு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. யூனிஸோட நாட்கள் என்ன பட்டுட்டு இருக்குன்றதுக்கான வெகு தெளிவான ஒரு வார்னிங் தான் இப்போ உங்க ராணுவ தளபதி கொடுத்தது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.